द्वाम्यो पुरुषौ लोके शरक्ष एव च शरक्षर्वाणि भूतानि कुटस्वक्षर उच्यते उत्तमपुरुषस्त्वन्यः परमात्मेतः यो लोकत्रयमाविश्य विवर्तव्य ईश्वरः यस्मात् शरमपि इतोऽहम् अतोऽस्मि लोके वेदे च प्रचुटपुरुषोत्तमः यो मामेव मम जानाति पुरुषोत्तमं स सर्वविद्भजति मां सर्वभ्रामीणभारत कृष्ण இந்த உலகத்துல இரண்டு விதமான ஜீவாத்மாக்கள் இருக்காங்க இந்த உலகத்தை சேர்ந்த ஜீவாத்மாக்கள் வீழ்ச்சி அடைந்த ஜீவாத்மாக்கள் பக்தாத்மாக்கள் அக்ஷரம் அப்படின்னா முக்தாத்மாக்கள் மோட்சம் அடைந்த ஆத்மாக்கள் நம்ம ஆரம்பத்தையும் சொல்லியிருந்தோம் இல்லையா என்ன சொன்னாங்க புருஷோர்த்தம் அப்படின்னா இந்த ஐந்து விரலை காட்டி சொன்னோம் இல்லையா புருஷோத்தமன் இந்த விரல் சோ கட்டவர்கள் பகவான் இந்த ஜட உலகத்தை காட்டி உயர்ந்தவரா இருக்காரு புருஷ அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவாத்மா காட்டின்னு உயர்ந்தவரா இருக்காரு உட்புருஷ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் இந்த ஜீவாத்மாக்களுக்குள்ள உயர்ந்தவரா இருக்கக்கூடிய முக்தி பெற்ற ஆத்மாக்களை காட்டின்னு உயர்ந்தவரா இருக்காரு உத்தர புருஷ அப்படின்னு சொல்லக்கூடிய முக்தி பெற்ற ஆத்மாக்கள்ல உயர்ந்தவர்களா இருக்கக்கூடிய நித்தியர்கள் இல்லையா நம்ம ஜீவாத்மாக்கள் இப்படி மூணா பிரிச்சுக்கலாம் பத்த முக்த நித்திய பிரிச்சுக்கலாம் பத்தங்கள்னா இந்த உலகத்தில் ஜீவாத்மாக்கள் முக்தர்கள் அப்படியே இந்த உலகத்துல இருந்து மோட்சம் போறவங்க நித்தியர்கள் அப்படின்னா அந்த உலகத்துல இருக்கக்கூடியவங்க அவங்க இந்த உலகத்துக்கு வரவே இல்ல அந்த உலகத்துல இருக்கக்கூடியவங்க இருக்காங்க இந்த மூன்று ஜீவாத்மாக்களை காட்டும் உயர்ந்தவரா இருக்காரா அதுக்கப்புறம் இந்த அஜித்தை காட்டில் உயர்ந்தவரா இருக்கா அதனால அவங்க பேரு புருஷோர்த்தமன் அப்படின்னு சொல்றான் சோ அப்படியாக அர்ஜுனா நான் என்ன பண்றேன் இந்த உலகத்தை காட்டில உயர்ந்தவரா இருக்கேன் காரணம் என்னது இந்த உலகத்துல நான் தான் என்ன பண்ணி இருக்கேன் வியாபியாத்து பரணாத்து அது இந்த உலகத்தை நான் முழுவதுமாக வியாபித்திருக்கிறேன் எல்லாத்தையும் தாங்குகிறேன் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கேன் அதனால இந்த உலகத்தை காட்டுல மேல மேலாண் கூட இருக்கேன் அதே போல ஜீவாத்மாக்கள் சொன்னா அப்படின்னா இந்த உலகத்திற்கு கூடிய சாதாரண பக்த ஜீவாத்மாக்களை காட்டிலும் உயர்ந்தவனா இருக்கேன் அதே போல முக்தி பெற்ற ஜீவாத்மாக்களை காட்டிலும் உயர்ந்தவனா இருக்கேன் அதே போல நித்யர்களாக இருக்கக்கூடிய வைகுண்டல பார்த்துக்கூடிய ஜீவாத்மா காலத்தில் வாட்டினு நான் உயிர்ந்தவனாக இருக்கேன் இந்த மூன்று காரணங்களால தான் என்ன என்ன சொல்றாங்க என்னை புருஷோத்தவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு கிருஷ்ணர் சொல் உத்தம் புருஷன் பண்றியான் பரமாத்மேதி இது உதாகிருதகம் எனக்கு பேர் தான் உத்தம் புருஷன் ஈடுபது பேர் பரமாத்மான்னு இன்னொரு பேர் இருக்கா பரமாத்மேதி உதாகிருதக யோ லோகத்திரை மாவிஷ்ய விபர்த்தி அவ்ய ஈஸ்வரா இந்த பரமாத்மா என்ன பண்றான் அப்படின்னா மூன்று உலகங்களையும் பரவி மூன்று உலகங்களையும் தாங்கி மூன்று உலகத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறனால அவனுக்கு பேரு இந்த மூன்று விஷயத்தையும் பாதுகாத்துனாலும் அவனுக்கு பேரு பரமாத்மா எங்க சொல்லப்பட்டிருக்கு யோ லோகத்திரயம் ஆவிஷ்ய லோகத்திரயம் சரி சொல்ல லோகத்திரயம் அப்படின்னா மூன்று வேதங்களையும் அப்படின்னு அர்த்தம் மூன்று வேதங்கள் தான் அவன் மேல சொல்லப்படுது வேதம் இஜுர் வேதம் சால வேதம் அத்தன வேதம் அப்படிங்கிறது வேதத்தொழில் இன்னொரு கிளைன்னு வேணா சொல்லி சொல்லலாம் ஆனா மூன்று தான் முக்கியமா ஒத்துக்கொள்ளப்படுது சாம அப்படின்ற மூன்று வேதங்கள் இந்த மூன்று வேதங்கள்லயும் சொல்லப்பட்ட ஒரே ஒரு பரம்பொருள் நான் தான் கிருஷ்ணன் சொல்றேன் இந்த அத்தியாயம் தான் பரம புருஷ நிர்ணயத்தை பத்தி சொல்லக்கூடிய அத்தியாயம் பகவான் யார் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தியாயம் நிறைய பேர் கேக்குறாங்க இல்லையா யார் பகவான் யார் முடுமுதற்கொள் கேட்கிறாங்க இல்லையா அதற்கு பதில் தான் என்ன இந்த பதினைந்தாம் அத்தியாயம் நான் தான் முழு கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை நிர்ணயம் பண்றாரு இதை எந்த தேவர்களும் தவிர்க்க முடியாது எந்த தேவர்களும் தன்னை இப்படி சொல்லிக்க முடியாது நீங்க எந்த புராணத்தை எடுத்து பாருங்க எந்த இதிகாசத்துல எடுத்து பாருங்க எந்த சாஸ்திரத்தை எடுத்து பாருங்க எந்த தேவத்தையும் நான் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லவே முடியாது ஆனா கிருஷ்ணன் என்ன பண்றாரு ரொம்ப தைரியமா சொல்றாரு தெரியுமா அந்த உண்மையும் கூட சோ கிருஷ்ணன் கடவுள் அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு கிடையாது அவர் தான் முழுமுதற்கடவுள் அவர் சொல்லாம இருந்தா தப்பு இல்லையா கிருஷ்ணன் என்ன சொல்ற நான் சொல்றது இல்லப்பா வேதங்களும் இதான் சொல்றது சொல்றாங்க ஆச்சாரங்கள் என்ன சொல்றாங்க அதே போல இதான் உண்மையும் கூட ஏன் உண்மை இந்த காரணங்களால் நான் தான் முழு முதற் கடவுளா இருக்கேன் அக்ஷனாத் அப்படின்னு சொல்லி சொல்றேன் அதான் இங்க மறுபடியும் அதே விஷயம் சொல்றேன் நான் வந்து எல்லா ஜீவாத்மை காட்டிலும் உயர்ந்தவனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில சொல்றாரு யோமாம் ஏவ அசப் மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வபி பஜதி மாம் சர்வபாவேன பாரத யோமாம் எவன் ஒருவன் என்னை இவ்வாறாக அசம் மூடக கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாம புரிஞ்சுக்கிறான் எப்படி புரிஞ்சுக்கிறான் நான் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறானோ என்ன பண்றாங்க ச சர்வபித் சர்வபித் அப்படின்னா தன்னுடைய எல்லா ஞானத்தோடும் எல்லாம் அறிந்தவனாக இருந்து என்ன பண்றான் பஜதிமாம் என்னை வழிபட ஆரம்பிக்கிறான் சர்வ பாவேன பாரத முழு அன்போடு என்ன வழிபட ஆரம்பிக்கிறான்னு சொல்லி சொல்றேன் முழு முதற் கடவுள் கிருஷ்ணன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை எந்த விதமான சந்தேகம் இல்லாம யார் ஒருவன் தெரிஞ்சுக்கிட்டானோ என்ன பண்றான் என்னை வழிபட ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான் இதுல எந்த ஒரு குழப்பமும் கிடையாது சாஸ்திரம் படிச்சவங்க கிட்ட எந்த குழப்பம் கிடையாது சாஸ்திரத்துக்குள்ளார எந்த குழப்பமும் கிடையாது சாஸ்திரம் படிக்காமல் என்ன பண்றாங்க அப்படின்னா யார் முழு முதற் கடவுள் அப்படின்னு தெரியாம என்ன பண்றாங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன் முன்மையாண்ட இல்ல பிரச்சனை பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது முழு முதற் கடவுள் ஒருத்தர் தான் இருக்க முடியும் எல்லாருமே முழு முதற் கடவுள் ஆக முடியாது இல்லையா எல்லாரும் முழு முதற் கடவுள் ஆனா என்ன ஆகும் சண்டைதான் வரும் ஒரு கடவுள் நான் உற்பத்தி பண்றேன்னு சொல்லி சொல்லுவார் இன்னொரு கடவுள் நான் அழிப்பேன்னு சொல்லி சொல்லுவார் இன்னொரு கடவுள் நீ என்ன பண்ணலாம் நான் பண்றேன்னு சொல்லி சொல்லுவார் சண்டைதான் வரும் அதனால முழு முதற் கடவுள் நிறைய பேர் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இருக்க முடியும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா ரொம்ப சென்டிமெண்ட் அழுத்த கூடாது ஐயோ இந்த சாமி குறவு அந்த சாமி உயர்ந்தது இதை நான் எப்படி சொல்றது அப்படின்னு நினைச்சு கூடாது இது இயற்கையான விஷயம் பிரதம மந்திரி ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா பிரதமர் ஒருத்தர் தான் இருக்க முடியும் அவருக்கே நிறைய மந்திரிகள் எல்லாம் இருப்பாங்க நான் இதை இத போய் ஏற்று இல்லையோ இவங்க இவங்க குறைச்சலாம் உயர்த்தி அப்படின்னு நம்ம சொல்றதுல ஒரு ஒரு சம்மதம் இல்லை அது போல சாஸ்திரம் தான் நமக்கு சொல்லி கொடுக்குது சாஸ்திரத்தை நமக்கு என்ன பண்ணுது சிவன்னா யாரும் சொல்லி கொடுத்தது தான் வந்து சக்தினா யாரு சொல்லி கொடுத்தது சாஸ்திரம் தான் நம்மளுக்கு விநாயகர்னு யார் சொல்லிக் கொடுத்தது சாஸ்திரம் தான் அவங்களுக்கு முருகன் யார் சொல்லிக் கொடுத்தது சாஸ்திரம் தான் நம்மளுக்கு எல்லா தேவ தேவதைகளும் பற்றி சொல்லிக் கொடுத்தது அதே சாஸ்திரம் தான் சொல்லிக் கொடுக்குது இந்த எல்லா தேவதையை காட்டிலும் நாராயணன் கிருஷ்ணர் தான் உயர்ந்தவர் அவர் தான் எல்லாருக்கும் சுவாமியா இருக்கார் எல்லாரும் அவருடைய தாசர்கள் தான் எல்லாரும் அவருடைய அவரையை பின்பற்றக்கூடிய ஆத்மாக்கள் தான் அவர் சொல்லிக் கொடுக்குது அதை நம்ம ஏன் ஏற்றுக்க முடியல நம்ம சொந்தக்காரத்தை தான் ஏற்றுக்கூடாது சாஸ்திரம் தொண்டதையும் ஏற்றக்கூடாது சாஸ்திரத்தை படிச்சா இந்த குழப்பமே யாருக்கும் வர போறது கிடையாது இதுல நம்ம யாருக்கும் அவமரியாதை பண்றது கிடையாது நல்லா புரிஞ்சுக்கணும் பக்தி அப்படிங்கிறது அவமரியாதை கிடையாது ஒரு பெண் என்ன பண்றான்னா கல்யாணம் பண்ணிக்கிறா கல்யாணம் பண்றது என்ன பண்றான் அப்படின்னா அவ அந்த பெண் எல்லா ஆண்களுக்கும் மரியாதை கொடுப்பா ஆனா அன்பு கனவு கிட்ட மட்டும் தான் காட்ட முடியும் இல்லையா அவன் சொல்ல முடியாது நான் எல்லா எல்லா ஆண்கள் கிட்டையும் அன்பு காட்டுறேன்னு சொல்லி சொல்ல முடியாது நான் எல்லா ஆண்களையும் சாமாதான் பாப்பேன்னு சொல்லி சொல்ல முடியாது பார்க்கவும் கூடாது இல்லையா அந்த அந்த பெயர் என்ன பண்றா எல்லா ஆண்களுக்கும் மரியாதை கொடுப்பா ஆனா அன்பு நம்முடைய கணவன் கொண்டுதான் காட்டி முடியும் இதுதான் பக்தி பக்தி அப்படின்னா என்னது நாம் கிருஷ்ணரை பகவான் புரிஞ்சுக்கிறோம் புரிச்சுக்கிறோம் அப்புறம் என்ன பண்றோம் கிருஷ்ணன் மேல நம்ம அன்பு செலுத்த ஆரம்பிக்கிறோம் பக்தி செலுத்த ஆரம்பிக்கிறோம் எல்லா கடவுளுக்கும் மரியாதை கொடுக்கணும் மரியாதை கொடுக்காம கிடையாது நம்ம எந்த கோயிலுக்கு வேணா போகலாம் எல்லா கடவுளுக்கும் மரியாதை கொடுக்கலாம் எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணலாம் எப்படி இவங்க எல்லாம் பகவானுடைய அம்சங்கள் அப்படின்னு நினைச்சு மரியாதை கொடுக்கலாம் இல்லையா அதுல எந்த தப்பும் கிடையாது கண்டிப்பா நம்ம எல்லா கடவுளுக்கும் மரியாதை கொடுக்கணும் எல்லாரையும் நம்ம என்ன பண்ணோம் அப்படி மரியாதையோட கண்ணோட்டத்தோட பாக்கணும் ஆனா அன்பு ஒருத்தர்களாலதான் செலுத்த முடியும் அன்பு எல்லாருனாலையும் செலுத்த முடியாது பக்தி அப்படிங்கிற அன்புக்கு இல்லையா யார் ஒன்றுங்க கிருஷ்ணனுடைய குணங்கள் தெரிஞ்சிருச்சோ இப்படிப்பட்ட குணங்கள் தெரிஞ்சிருக்கோம் நீங்க சொல்லுங்களேன் எந்த கடவுளாது இந்த உலகத்துல நமக்கு சாஸ்திர ஞானம் கொடுத்துருக்காங்களா பகவானை எப்படி அடையணும் அப்படின்ற ஞானம் கொடுத்த கடவுள் எங்கேயாவது இருக்காங்களே ஏன் சொல்ல போனோம் அப்படின்னா ஈவன் வந்து நரசிம்ம அவதாரமாக இருக்கட்டும் மத்ய கூர்ம வராக நரசிம்ம ராம அவதாரமா கூட இருக்கட்டும் எந்த அவதாரத்துல என்ன பண்ணவே இல்ல கடவுள் வந்து இந்த தோன்றி நாம் அவரை எப்படி அடையணும் அப்படின்ற ஞானத்தை கொடுத்ததே கிடையாது அவங்க எல்லாம் வருவாங்க அவங்க லீலைய பண்ணுவாங்க போயிட்டே இருப்பாங்க ஆனா கிருஷ்ணன் அப்படின்ற ஒரே ஒரு தெய்வம் தான் என்ன பண்ணுது நமக்கு இந்த ஞானத்தை கொடுத்திருக்காரு பகவத்கீதை அப்படின்னு ஞானத்தை கொடுத்திருக்காரு இந்த ஞானத்தினால நாம் இன்னைக்கு கிருஷ்ணனை தெரிஞ்சுக்கணும் இல்ல நம்மை பற்றி ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கிருஷ்ணனுடைய உதவி இல்லாம தெரிஞ்சுக்கவே முடியாது அதனால கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிற உயர்ந்த அவதாரமா சொல்லப்படுது காரணம் என்னது நம்மளோட கனெக்ட் பண்ணக்கூடிய அவதாரம் கிருஷ்ண அவதாரம் மட்டும்தான் மற்ற அவதாரம் சுவாமி மாதிரி வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவாங்க நம்ம நரசிம்மரோட சேர்ந்து ஹாய் ஷேக்கரன் ஷன்கரன் கொடுத்து விளையாட முடியுமா அவரோட தோல்லை கை போட்டுக்க முடியுமா முடியவே முடியாது ஆனா நீ என்ன பண்ணலாம் கை கொடுக்கலாம் அவருக்கு பால் கொடுக்கலாம் அவரோட சேர்ந்து விளையாடலாம் எல்லாம் பண்ணலாம் நம்மோட ரொம்ப சகஜமா ரொம்ப கேஷுவலா ரொம்ப சுகசியலா பழக்கூடிய ஒரே ஒரு அவதாரம் அந்த கிருஷ்ண அவத்தாரம் மட்டும்தான் அதெல்லாம் கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறது உயர்ந்த அவதாரமா சொல்லப்படுது ஏன்னா ரொம்ப கருணை வாய்ந்த அவதாரம் நமக்கு ஞானத்தை கொடுத்துருக்காங்க இல்லையா இதை விட ஒரு கருணை எங்க குடிக்கும் அதெல்லாம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத் குரு சொல்லி சொல்றேன் இந்த உலகத்திலே மிகப்பெரிய குரு யாருன்னா கிருஷ்ணன் ஏன்னா அவர் தான் நமக்கு ஞானத்தை அதான் எங்க சொல்றாரு அப்படிப்பட்ட நான் தான் புருஷோத்தவனாகிய முருத்தர் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு சாஸ்திரம் இதை குக்கியதமன் சாஸ்திரம் புத்வா புத்தி மம்சியா பாரத இது முக்கியத்தமம் சாஸ்திரம் சாஸ்திரத்துல ரொம்ப ரகசியமா சொல்லப்பட்ட விஷயங்கள் அவர் சொல்றாரு சாஸ்திரங்கள் பொதுவாக என்ன பண்ணிடாது அப்படின்னா இப்படிப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஓப்பனா பேசாது நீங்க எவ்வளவு சாஸ்திரத்தை படிச்சு படிச்சு பாருங்க மறைச்சு மறைச்சுதான் பொது பொருள் உங்களுக்கு நேரடியாக பொருளே சொல்லவே சொல்லாது யாரு கடவுள் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப நேரடியா சொல்லிடாரு நம்ம என்ன பண்ணோம் ஆராய்ந்து படிச்சா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட ரொம்ப ரகசியமான விஷயங்கள் அப்படிப்பட்ட ரகசியமான விஷயங்கள் கிட்ட பண்ணாரு கிருஷ்ணர் தெளிவா ஓபனாவே சொல்லிக் கொடுக்குறாரு ஏன் காரணம் என்ன ஏன்னா இந்த பகவத்கீதையை பக்தர்கள் தான் படிப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையோட சொல்லி கொடுக்குறாரு இதை சாதாரண மக்கள் படிச்சா புரிஞ்சிக்க முடியாது அது என்ன கிருஷ்ணன் மட்டும் முழுமாதிரி சொல்லி சொல்லி மற்றவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க எல்லாம் தேவதைகள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது அவங்க நினைக்கிறாங்க தேவதைகள் அபராதம் பண்ணணும்னு நினைச்சுக்கிறாங்க இந்த அபராதமே கிடையாது உண்மைதான் சொல்றோம் எதனுடைய அடிப்படையில் உண்மை சொல்றோம் சாஸ்திரத்தினோட அடிப்படையில் தான் உண்மையை சொல்றோம் சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதான் சொல்றோம் தேவதைகள் நம்ம யாரும் மரியாதை கொடுக்க வேணாம்னு சொல்லி சொல்ற தேவதைகளுக்கு உண்டான மரியாதை கொடுங்க முழு உண்டான முழு முதற் கடவுள் குண்டான மரியாதை முழுமுதற் கடவுள் கொடுங்க இல்லையா ரெண்டையும் மாத்தி கொடுத்துடக்கூடாது இல்லையா தேவதைகளை எப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும் பகவானை எப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும் எல்லாருமே பகவானை வழிபடு ஏன் ராமரே வந்து சிவனை வழிபட்டு இருக்காரு ராமேஸ்வரத்துல காரணம் என்னது அந்த இடத்துல ஒரு தேவதை எப்படி வழிபடணுமோ அந்த மாதிரி தேவதையை பகவானே வழிபடுறாரு தப்பு கிடையாது தேவதைகளை வழிபடுறதோ தேவதைகளுக்கு மரியாதை கொடுக்கறதோ தப்பு கிடையாது ஆனா அவங்களை முழுமுதற் கடவுளை நினைச்சுக்காதீங்க அப்படின்னு அர்த்தம் மறுபடியும் அதே உதாரணம் சொல்றேன் ஒரு பெண் வந்து எல்லா ஆணை எல்லாம் எல்லா ஆணுக்கும் மரியாதை கொடுக்கற தப்பு கிடையாது ஆனா எல்லா ஆண்களையும் தன்னுடைய கணவனுக்கு சாமாக வச்சு மரியாதை கொடுக்கறது தப்பு பண்ண முடியாது இல்லையா ஒரு பக்தன் என்ன பண்றா எல்லா தேவதைகளுக்கும் மரியாதை கொடுக்குறான் ஆனா கிருஷ்ணருக்கு தனி மரியாதை இருக்கு கிருஷ்ணர் தனி அன்பு இருக்கு அதுதான் பக்தின்னு சொல்லி சொல்றேன் சோ அதான் இங்க பதினைந்தாம் வந்திருக்கு கிருஷ்ணர் சொல்லி படிக்கிறார் இந்த பதினைந்தாம் அத்தியாயம் அப்படிங்கிறது பகவானுடைய புருஷோத்தவன் பகவானுடைய பரத்துவத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மிக உயர்ந்த அத்தியாயமா இருக்கு